நம்ம வீட்டுக்கு இது பண்ணும்போது சும்மா மேலே சிமெண்ட் போடும்போது மேலே தெர்மாக்கோலை கட்டி லைட்டாக அப்படியே ஒட்டி விட்டு அப்புறம் மேலே சிமெண்ட் போட்டுருக்காரு.
யாருக்குங்கண்ணே? செந்துரையா?
வீட்டு அப்படியே இறங்க ஆரம்பிச்சு. புரியுதா சொல்றது? மெத்த மேலே இப்போ சிமெண்ட் போட்டுருக்கல, ஓடெல்லாம் ஒட்டல.
பாசமலர் உங்கள் ஊர் தானா? வேலை பார்ப்பது திருச்சி. அப்ப நீங்க என்ன ஊரு? சாப்பிட்டீங்களா? பதினொன்றைக்கு தான் வீட்டுக்கு போவேன். பதினொன்றைக்கு போய் தான் வீட்டுல சாப்பிடுவேன். பொன்பரப்பியா?
ஹலோ,
சொல்லவே இல்ல.
என்ன இருக்கா?
பைத்தியம்னா சொல்லவே இல்ல.
யார் நீ?
இது ஒழுங்கா கூட தெரியல, அதுங்காட்டி சூப்பரா. பிரேமே கண்ணு தெரியுதா? ஹாய் ஹாய், இது யாரு இது? சிவா hi hi. Pasamalar அம்மா ஊர் என்ன? அம்மா ஊர் அம்மா ஊர் என்னவா? கொரக்காவாடி. தொழுதூரே. தொழுதூர்ந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் உள்ள கொரக்காவாடி.
நான் அந்த காமெடிக்காரெல்லாம் விரட்டி எப்படியாச்சும் வேலை வாங்கிப்பேன். வெங்கடேஷே ஒத்துக்க மாட்டாரு சில வேலையில. நாங்களாம் உலகத்துக்கு
ஒரு வாரம் கேட்ரிங் வேலையா?
நீ அதை
நீங்களும் கேட்ரிங் வச்சிருக்கீங்களா?
வீட்டுல எவன் ஏசி வச்சாலும் ஃபேன் வச்சாலும் வீட்டுக்கு மாதிரி
மணி சாயரன்னா கேட்ரிங்க, நீங்களும் கேட்ரிங்க.
ஒட்டு மொத்த மூட்டுமே பத்து தான் அதை வாங்கி அப்படியே மேலே போட்டு ஒரே போட்டு மேலே செல்ல போட்டு மேலே போகணும்.
எனக்கு புரியவே இல்லை.
ஏன் காய அதான் கீழே ஒட்டிட்டு மேலே சுற்றி போட்டு போடுற மாதிரி நிற்கும்.
மாரிச்செல்வம்.
என்ன காய வைக்கிறது?
சைவம் அசைவம் சிறந்த முறையில் பண்ணி தரப்படுமா?
வீட்டுல யார் மேலே சம்பளம் மேலே மட்டும்தான் நிற்கும்.
கீழே அந்த கீழே
இது எப்பயில இருந்து சொல்லவே இல்லை.
தானே அது தனியா வருது. மேலே எப்படி ஹீட் ஏறாம
பொன்பரப்பினா எவ்வளோண்ணே? அங்க போகணும்.
வந்து இந்த
ஒரு திட்டக்குடி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஒரு கிலோமீட்டர், அந்தாண்ட ஒரு twenty kilometres, up and down ஒரு எயிட்டி கிலோமீட்டர்ஸ்.
தண்ணி லீக் ஆகாம அதை ஒரு அஞ்சு லிட்டரு அதை வாங்கி சிமெண்ட்ல கலந்து நீ சிமெண்ட் மேலே மேலே சிமெண்ட்ல கலந்து அந்த சிமெண்ட் அப்படியே மேலே லைட்டா ஒரு இந்த போல தான் போடணும், நிறையெல்லாம் போடக்கூடாது.
சார் சமைக்க வரீங்களா? பாரதி என்ன ஹாய்.
அது எதுக்குன்னாக்கா அந்த மேலே ஏற மேலே வெயிட் அதிகமாக ஏறக்கூடாது. அப்படியே போட்டோம்னா வச்சுக்க, நீங்க எதை வேணாலும் காய வச்சுக்கலாம்.
சனா சின்ன கேசவன், நீங்க ரொம்ப நாளாச்சு. நீங்க ஷார்ட்ஸ்ல மெசேஜ் பண்ணுவீங்க, ஆளையும் காணோம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சவுண்டு கேட்கும், பக்கத்துல எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
அப்படியே நேரா கீழே பறந்து போற போற ஒளி வர்றது மேலதான் ஹீட் ஆகும். அப்பதான் உள்ள போகாத, கீழே தான்
எல்லாம் நிறைய உட்காந்துருக்காங்க. என்ன எல்லாரும் பேன்னு பார்க்க போறாங்க. இது என்ன பைத்தியமாட்டுக்கு லைவை போட்டு உட்காந்துருக்கு அப்படின்னு.
மேல
வாசமாக கல்யாண ஆர்டர்கள் சிறந்த முறையில் பண்ணி தரப்படும்.
ஹீட் வரக்கூடாது.
கெடா வெட்டு விருந்து, காதணி விழா, அதுக்கு எவ்வளோ செய்வீங்க? எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்க? ரெண்டு கெடா சிக்கன் எத்தனை கிலோன்னு தெரியாது.
அதுவே உங்க பயப்பட வேண்டாம்.
ஜமாலே ஹாய். நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
மேல பூரா ஹீட் அப்படியே அவ்வளவு ஹீட் இருக்கும்.
நேத்தே போடல, நேற்று சென்னை போயிருந்தேன். ஸோ அதனால போட முடியல.
கீழே இறங்க
இன்னைக்கும் போடுறதுன்னா ரெண்டு நாள் கேப் ஆயிடும். அப்புறம் யாரும் வரமாட்டாங்க என் லைவுக்கு. அதனால விதியேன்ட்டு நைட்டு பதினோரு மணிக்கு தான் போவேன். பதினோரு மணிக்கு போய் லைவை போட்டேன்னா எனக்கு ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருக்கு. நேற்று போயிட்டு வந்தது, இன்னைக்கு போனது. ஹாய் பாண்டிய.